இப்போ நாங்கள்லாம் வலிக்கிட்டோம். ஹாய், நாங்கள் இன்றைக்கு வந்து முத்தி செய்கிறது, அதுக்குத்தான் நம்ம வலிக்கிட்டு நிற்கிறோம். இப்போ முத்தி செய்ய போகிறதுக்கு கருப்பு வெள்ளை தான் போடணும். அதுக்கு நாங்கள் அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகிறோம். முன்னால் வந்து க்ரீம் பூசப்படும். ஓகே, இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணின டிஷர்ட்டு வேறு, இப்போ போடுற டிஷர்ட் வேறு. அது நான் கொஞ்சம் பெருசாயிட்டு அப்போ பார்க்குறீங்களா? இதே தான் பாய்க்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை, வேறு ஒன்றும் பாய்க்கிறது. மொட்டை எந்த முகத்தில் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். எந்த முகத்தில் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். இவன் முடி வளர்ந்துச்சுது. என்ன நான் வந்து சேவ் பண்ணலை. ஏன் சேவ் பண்ணலைன்னு பார்த்தீங்களா, கொஞ்சம் குட்டி முடியலை வந்து எடுத்தா என்ன இன்னும் குட்டியாக வந்துடும் முடி உண்டு. ஓகேயா? இப்போ வந்து இதுக்கு உங்களுக்கு வந்து இந்த முடி வந்து சில பேருக்கு அடர்த்தி இல்லாமல் இருக்கும். அடர்த்தியாக வாரதுக்கு வந்து என்ன டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு நைட்டும் எந்த எண்ணெய் இருந்தாலும் பாவிக்க இப்படியே பூசிக்கொண்டு நைட்டில், பகலிலையும் பூசலாம், நைட்லேயும் பூசலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ போடுவோம். ஒவ்வொரு தடவையும் இப்படி போட்டு வந்தீங்கன்னா முடி வளரும், அடர்த்தியாக வளரும். ஓகேயா? அப்போ பிறகு சேவ் பண்ணிக்கா நல்லா மெல்லிசாக இருக்கும். ஓகேயா? ஓகே, நாங்கள் இப்போ கோயிலுக்கு வலிக்கிறோம். வலிக்கிட்டுட்டு உங்களுக்கு போய் காட்டுறோம். ஓகே, என்னது தோடு, தோடு மிஸ் ஆகுது முகத்துக்கு.
No. No. Never.
Okay, தோடு போட்டாச்சு. ஓகே, இப்போ நான் வந்து அம்முக்கு வந்து தலை இழுத்து போட்டு அம்முக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, அந்த கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கு முத்தி செய்ய போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. தொடக்கத்துலேருந்து ஃபுல்லாக பாருங்க. ஓகே, ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் தர சப்போர்ட் தான் உங்களுக்கு வந்து நிறைய subscribe வேணும். அதனால் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு subscribe ஒரு லைக் தான். ஓகே, அதை கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு ஓகே. ரொம்ப ரொம்ப thank you. Okay, நாங்கள் கோயிலுக்கு போய்க்கா அந்த வீடியோ காட்டுறோம்.